இந்த வீடியோவில் எதை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ukraine ரஷ்யாவினுடைய தொடர்ச்சி. ஞாயிற்று ஒன்றாம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கடுமையான தாக்குதலை Ukraine Russia மேலே நடத்துது, ட்ரோன்ஸை வச்சு. அதில் வந்து இந்த டியூ நைன்டி ஃபைவ் பிளேன் முக்கியமாக தகர்க்கப்பட்டது. அது வந்து அணு ஆயுதங்களையும் தாங்கி செல்லக்கூடிய பாமர் வெரைட்டி. அது மிகப்பெரிய சேதமாயிருக்கு. அதை க போன வீடியோவில் வந்து அதை அதிகமாக சொல்கிறாங்க, குறைச்சி சொல்கிறாங்க, தகவல்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்தோம். இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன் என்னன்னா, இரண்டாம் தேதி ஜூன் டர்க்கியில் இருக்கிற இஸ்தாம்புல் நகரத்தில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை இரண்டு நாட்டு பிரதிநிதிகளுக்கு நடுவில் நடக்க போகுது. அது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்னாம் தேதி ஜூன் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அது நடக்குமா நடக்காதா, அதாவது இந்த அமைதி பேச்சுவார்த்தை இஸ்தாம்புல்ல நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இருந்தது, கேள்விக்குறியாவே இருந்தது அது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பேசியிருக்காங்க வந்து இரண்டு நாட்டு பிரதிநிதிகளும் டர்க்கியில இஸ்தான்புல் நகரத்தில் வந்திருக்காங்க. அங்கே வந்து ஒரு பேலஸ் இருக்கு. அது என்னன்னா சிராகன் பேலஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேலஸ். அந்த இடத்துல வந்து பிரதிநிதிகள்லாம் மீட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதை பத்தி ஒரு மணி நேரம் தான் இருந்திருக்கு. ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்றத வந்து டர்க்கியினுடைய வெளியுறவு அமைச்சகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், அவர் பேர் வந்து ஓன்கு கெசல் அப்படிங்கிறவர். இவர் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காரு பத்திரிகையாளரை சந்திக்கும் போது, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில இரண்டு நாட்டு பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க. ஒன்னுல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது. நெகட்டிவா எதுவுமே இல்லை, பாசிட்டிவா இருக்கா அப்படின்றதுக்கு கேள்வி கேட்டதுக்கு நெகட்டிவா எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பதில சொல்லிட்டு முடிச்சிட்டார். போன ஒரு மீட்டிங்ல வந்து அதான் அது வந்து எப்ப நடந்ததுன்னா பதினாறாம் தேதி மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதே மாதிரி ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தை இரண்டு நாட்டினுடைய பிரதிகள் பிரதிநிதிகளுக்கு நடுவுல நடந்தது. அதுல வந்து சில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படும். குறிப்பா எதுல குறைபாடு அப்படின்னா, இந்த பிரிசனர் ஆஃப் வார், அதாவது ஒரு நாட்டினுடைய சோல்ஜரை வந்து அடுத்த நாடு கைதியா பிடிச்சிட்டு போறது. Ukraine வந்து ரஷ்யாவை பிடி நம்ம கைதியால பிடிச்சிருப்பாங்க, russia ukraine நாட்டு ராணுவ வீரர்களை கைதியா பிடிச்சிருப்பாங்க. அதை எக்ஸ்சேஞ்ச் பண்றது, மாற்றிக்கு நீ அனுப்பிட்டு நான் அனுப்புறேன் அப்படின்னு. அதுல சில குழப்பங்கள் இருக்கு, அது முறை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற சில ஐட்டங்கள் எல்லாம் பத்தி பேசியிருக்காங்க. முக்கியமான என்னென்ன அப்படின்னு ஒரு ஏழு எட்டு பாயிண்ட் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இந்த பிரிசனர் ஆஃப் வாரை பத்தி பேசி அதுக்கு வந்து ஒரு புதிய திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. அதை ரெண்டு நாட்டு டெலிகேட்ஸும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி, இதுபடி நம்ம பண்ணலாம், prisoner of war exchange of prisoner of war புது திட்டம் அப்படின்னு அதை ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது வந்து ரஷ்யா என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு டெம்பரரி சீஸ் ஃபயர் நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்ஷியல் சீஸ் ஃபயர் அப்படிங்கிற. என்ன பார்ஷியல் சீஸ் ஃபயர்னா, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய சில ஏரியால மட்டும்தான் நாங்கள் சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவோம், பல இடங்கள்ல பண்ண மாட்டோம். அது எதுக்காக அதிகமே செய்யறோம் அப்படின்னா, அந்தந்த நாட்டினுடைய கமாண்டர் வந்து இறந்து போன இராணுவ வீரர்களுடைய உடல்களை அடையாளம் கண்டு எடுத்துக்கிட்டு போறதுக்காக அந்த ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாள் நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரஷ்யாவினுடைய பாயிண்ட். ஆனா ukraine வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் இல்லை, ஃபுல்லா full fledged permanent ceasefire வேணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷனா முன்னெடுத்திருக்காங்க. இதை வந்து என்னுடைய பார்வையில எப்படி படுதுன்னா, ரஷ்யால வந்து கொந்தளிப்பு ஜாஸ்தியா இருக்கு, மக்களிடையே கொந்தளிப்பும் ஜாஸ்தியா இருக்கு, இராணுவ வீரர்களிடையேயும் கொந்தளிப்பு மிகப்பெரிய அளவுல ஆயிருக்கு. இந்த ஜூன் ஒன்னாம் தேதி நடந்த தாக்குதல், உக்ரைனால நடத்தப்பட்ட தாக்குதல்ல அது ஒரு மிகப்பெரிய தாக்குதல். அதாவது ரெண்டாம் தேதி நீ வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாள் குறிச்சிட்டு எங்களை இந்த மாதிரி ஏமாற்றி தாக்குதல் செய்தது மிக மிக தவறு அப்படிங்கிறதுனால அந்த மக்களும் இராணுவமும் கொந்தளிச்சிருக்காங்கன்னா சரியான பதிலடி கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதனால அந்த இதை வந்து நிறைய வந்து பிளாகர்ஸ் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, விடக்கூடாது உக்ரைனை, அவங்க செஞ்ச தகாத செயலுக்கு இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துனது, சீட் பண்ணதுக்கு நம்ம வந்து சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சோசியல் மீடியாலையும் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு இந்த செய்தி. ரஷ்யா யுக்ரைனை பழி வாங்கியே தீரணும், அதுவும் கடுமையாக பழி வாங்கணும் அப்படின்னு இருக்கு. நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு, நம்ம ஒன்றும் தரம் தாழ்ந்தவர்கள் கிடையாது. அதனால நிச்சயமா நம்மளால எடுத்து செய்ய முடியும். சிவியரா அவங்கள பனிஷ் பண்ணுங்க, ரிவெஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு தான் எல்லா மக்களும் அங்க சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய அளவுல முன்னெடுத்திருக்காங்க. அது ஒரு பக்கம். அதை ஒருவேளை கடுமையான தாக்குதல் ரஷ்யா வந்து ukraine மேல நடத்தி விடுமோ அப்படிங்கிறதுக்காக யுக்ரைனின் பிரதிநிதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல இந்த ரெண்டு நாள் மூணு நாள் சீஸ் ஃபயர்லாம் வேலைக்காகாது, நீங்க ஃபுல் ஃபிளட்ஜாவே வந்து சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ணிடுங்க, பர்மனண்டா அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து நிக்குது. ஆனா ரெண்டு டு மூணு நாள் வந்து ரெண்டுல இருந்து மூன்று நாட்கள் வந்து சீஸ் ஃபயர் வந்து ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல அதை ஒத்துக்கிட்டாச்சு, அதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே இந்த துருக்கியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னதுதான், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக இருக்கு, அவரு சொன்ன வார்த்தைகள் தான், இதான் பிரஸ் மீட்ல சொன்னதுதான். அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம் பேசப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீத ukraine நிலத்தை ஆக்கிரமிப்புல இருக்காங்க, பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னோம். அங்க வந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்கள ரஷ்யா ஃபோர்ஸிபிளா, அதாவது கட்டாயப்படுத்தி, இது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்றாங்க, இல்லீகலா நீங்க வந்து டீபோர்ட் பண்ணிருக்காங்க, அதாவது யுக்ரைனுடைய மற்ற பகுதிகளுக்கு அனுப்பியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. சில குழந்தைகள் நீங்க ரஷ்யா வேற பிடிச்சி வேற வச்சிருக்காங்க, நீங்க அதை எல்லாமே ரிலீஸ் பண்ணணும். இது வந்து இல்லீகல் டிடென்ஷன், இல்லீகல் டீபோர்டேஷன், அதை வந்து ரஷ்யா வந்து கண்டிப்பா செய்ய செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அது அநேகமா ரஷ்யா ஒத்துக்கும், எங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்கிற இடத்துல இருக்குமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அது ரஷ்ய நாட்டு இடம்னு ஆன ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு தேதிக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை தவிர ஜெலன்ஸ்கி வந்து மிக மிக ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அது என்ன பாயிண்ட் அப்படின்னா, புட்டினுக்கு வந்து எந்த விதமான ரிவார்டும் கொடுக்கக்கூடாது. அது என்னது ரிவார்டு? ரிவார்டுனா ஒன்றும் கிடையாது. இப்போ ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்காங்களே இருபது சதவிகிதத்துல, அதுல வந்து ஒரு பத்து சதவிகிதம் கூட சரி நீ பத்து சதவீதம் வச்சுக்கோ, எனக்கு பத்து சதவீதம் திருப்பி கொடுத்துரு, ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கலாம், அதுதான் வந்து ரிவார்டு அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எந்த ரிவார்டுமே புட்டினுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து தகாத முறையில யுக்ரைனுடைய நாட்டின் மேல ஆக்கிரமிப்பு செய்தவர். ஆக்கிரமிப்பு செய்து இடங்களை பிடித்து வச்சிருக்காரு. அந்த இடங்களை மீட்க வேண்டியது எங்களுடைய கடமை, அவர் திருப்பி கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா புட்டின் செய்தது எல்லாமே சரின்னு நாளைக்கு உலகளவில் பேசப்படும். அவருக்கு அது ஒரு ரிவார்டா ஆயிடும், அவருடைய அக்ரஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரமாக ஆகிவிடும். அதனால அதை வந்து எக்காரணத்தை கொண்டும் புட்டினுக்கு வந்து நிலத்தை விட்டு கொடுக்க கூடாது. அதை வந்து அவர் ரிவார்டு அப்படிங்கிற வார்த்தை மூலமா சொல்றாரு. அது ஒரு முக்கியமான பாயிண்டா பேசியிருக்காங்க. அடுத்த பேச்சுவார்த்தை எப்ப நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்குள்ள என்ன சார் ஆகும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மூணு நாள் தான் சீஸ்ஃபயர் கிடை இருக்கும், அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி. மற்றபடி போர் வந்து தொடரும் அப்படிங்கிறது தான். அது ஒன்றும் முடிவுக்கு வந்துடலைங்கிறது இரண்டு தரப்புமே சொல்லலை. அதனால அது போர் தொடரும் அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இதுக்கு நடுவில் நம்ம ஒரு குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். ஒன்று வந்து என்னன்னா, ரஷ்யாவில் இருக்கிற மக்களோ இல்லை அங்கே இருக்கிற வேற யாருமோ சிட்டிசன்ஸோ இல்லை வேற யாருமே ரஷ்ய அதிபர்கிட்டயோ ரஷ்ய அரசுகிட்டயோ கேட்கல, நீங்க எத்தனை விமானங்களை இழந்தீங்க, எவ்வளவு உங்களுக்கு லாஸ் ஆச்சு, ரெண்டு பில்லியனா, ஏழு பில்லியனா, நாற்பது விமானமா, நாற்பத்தோரு விமானமா, இந்த மாதிரிலாம் அவங்க யாருமே எதுவுமே கேட்கல. போர் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம நாடு வெற்றி பெறணும், உக்ரைன் செய்த தகாத அதுவும் சீட்டிங் ஏமாற்று வேலைக்கு பதிலடி கொடுக்கணும், அப்படிதான் மக்கள் பேசுறாங்களே தவிர இந்தியா மாதிரியோ இல்லை ராகுல் காந்தி மாதிரியோ இல்லை ரேவந்த் ரெட்டி மாதிரியோ எங்களுக்கு எல்லா தகவலையும் கொடுங்க அப்படின்னு. காங்கிரஸுக்குள்ள பலவித குழப்பங்கள் நடந்துகிட்டு, சசி தரூர், குலாம் நபி ஆசாத், லேட்டஸ்டா வந்து சல்மான் குர்ஷித், நான் வந்து என்னுடைய நேஷனலிசத்தையும் பேட்ரியாட்டிசத்தையும் நான் வந்து காங்கிரஸ் ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி அங்கே யாருமே கேட்கறது கிடையாது. நம்ம நாட்டில் தான் கண்ணா பொண்ணான்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ எது ஏன் செய்யலை, அது ஏன் செய்யலைன்னா செய்ய முடியாது, அது அதுக்கான கால நேரம் வரும், அதுக்காக வெயிட் பண்ணும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்னதான் ரஷ்யாவும் யுக்ரைனும் சண்டை போட்டுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள பரஸ்பரமா ட்ரேட் எல்லாம் வர்த்தகம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வர்த்தகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதுதான் நம்ம வந்து எக்கனாமிக்கலா ஒரு கண் நாட்டை நமக்கு எதிரியை வந்து எப்படி வீழ்த்தணும்ன்ற உத்திகளை நம்ம எடுக்கிறோங்கிறத பார்க்கணும். ஸோ இது மாதிரி பல இது நடந்திருக்கு. இதுல வந்து ஜெலன்ஸ்கியோடைய ஒரு ரைட் ஹேண்டா இருக்காருன்னு சொன்னேன்னா, ஒரு எய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அவர் வந்து ஆண்ட்ரி எர்மாக், இவர் தான் அந்த ஸ்பைடர் எமோஜி பிரபலமானவர், போன வீடியோல பா சொல்லியிருப்பேன் நான். அவரும் வந்து இந்த லிஸ்ட், ஒரு குழந்தைகளுடைய லிஸ்டே கொடுத்துருக்காரு. பல செய்திகள் எல்லாம் ஷேர் பண்றதுக்கு அவரும் ரொம்ப ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஸோ இது மிக மிக ஒரு முக்கியமான இதுவாகப்படுது. இதுக்கு அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயமா என்ன, அந்த இரண்டு நாட்டு பிரதிநிதிகள் கூட்டத்துல என்ன முடிவு செய்யப்பட்டதுன்னா, ஏதாவது ஒரு காலகட்டத்துல, அதாவது விரைவாகவே, ஒருவேளை இந்த ஜூன் எண்ட்லயே கூட இருக்கலாம், அதுல வந்து ரஷ்ய அதிபர் புட்டினும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒருவருக்கொருவர் நேராக பேசிக்கொள்ள வேண்டும். அதை முன்னெடுத்து அப்பதான் இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை வந்து ஒரு முடிவான நிலைக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை வந்து டெலிகேட்ஸ் வந்து அவங்கவுங்க நாட்டுல அதிபர்கிட்ட போய் சொல்லணும், கன்வின்ஸ் பண்ணணும், அவங்கள பண்ணிட்டு பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறத அதுல சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஜெலன்ஸ்கி வந்து லித்துவேனியான்ற நாட்டுல நடந்த NATO அதிபர்கள் எல்லாம் போய் சந்திச்சிருக்காரு. அங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடந்திருக்கு, அங்க போய் சந்திச்சிருக்காரு. அந்த மீட்டிங்ல அவர் வந்து இதை குறிப்பா எடுத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வந்து புட்டினுக்கு வந்து நீங்க ரிவார்டு கொடுக்க கூடாதுங்கிறத அந்த இடத்துல கண்டிப்பா நேட்டோல போய் சொல்றாரு அப்படின்னா NATO என்ன பண்ணும்? அவங்க ஏற்கனவே என்ன சொல்றாங்க, NATO இதுல பங்கெடுக்காது பங்கெடுக்காதுன்னு சொல்லி சொல்லியே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பங்கெடுத்திருக்காங்க, ஆயுதங்கள் எல்லாம் சப்ளை பண்ணிருக்காங்க. NATO நாடுகள் ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளுமே சப்ளை பண்ணிருக்கு. இப்ப வந்து அவர் NATO கிட்டே பேசியிருக்காருன்னா, போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நேட்டோவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அமெரிக்காவின் ராணுவ தலைமையகமான பென்டகனுக்கும் தெரிஞ்சிருக்கும், ட்ரம்ப்புக்கும் இது தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த NATO போய் அவர் பார்த்து இதெல்லாம் இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கிறதுல இருந்து அதுல இருந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைக்குது, இவங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. ஸோ இது லேட்டஸ்ட். இதுக்குள்ள திருப்பியும் போர் தான் நடக்குங்கிற மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்குமே வந்திருக்கு. இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்தர் என்ன டெவலப்மெண்ட் வருங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.